அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த வருடத்தின் முதல் நாள் வளர்ப்பிறையில் வந்திருக்கு. ஸோ இந்த வளர்ப்பிறையை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும், மேன்மேலும் நம்ம வளர தொடங்குவோம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஒரே ஒரு பொருளை வாசலில் தூவி விடுங்கள். வருடம் முழுவதும் நம்மக்கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். 16 செல்வமும் வீடு தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த பொருள் என்ன? அதே மாதிரி இரவு 12 மணிக்குள்ள இந்த ஒரு பொருளை ஜஸ்ட் நீங்கள் வந்து தூவி விட்டால் போதும், உங்களுடைய அனைத்து விதமான கர்ம வினையும் தீர ஆரம்பிக்கும், கடனும் விரைவில் அடைய ஆரம்பிக்கும். ஸோ இரண்டு விஷயங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் செய்யக்கூடிய விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும் பட்சத்தில் நீங்கள் வெளியே செய்யலாம். அப்படி நைட் ஆகிடுச்சு அப்படின்ற டைமில், அன்டைமில் லேட் டைமில் செய்ய முடியுன்றவங்க நீங்கள் இதையும் நீங்கள் நிலை வாசலுக்கு வெளிப்பக்கமாகவே செய்யலாம். ஸோ இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களும் இன்றைய தினம் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் சுமையும் தீர ஆரம்பிக்கும். மகாலட்சுமி தாயார் வீட்டில் நிரந்தரமாக தங்கிடுவாங்க. நம்ம வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலும் வர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த விஷயம், ஆனால் ரொம்ப எளிமையான விஷயம் கூட. அனைத்து மதத்தினருமே நீங்கள் செய்யலாம். ஸோ அது என்ன டீட்டெயிலாக பதிவில் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலைவாசலில் ஒரு பொருளை தூவி விட போகிறோம். அதற்கு நமக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நோட்டு, அது எதுவாக வேணா இருக்கலாம். 10 ரூபாய், 20 ரூபாய், இல்லை 500 ரூபாய், 100 ரூபாய், எந்த நோட்டாக இருந்தாலும் ஓகே. ஸோ அந்த ஒரே ஒரு நோட்டு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்னமன் பட்டை, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டை, இதை வந்து பொடியாக்கி வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி தொடர்ந்து பதிவுகள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்க சொல்லியிருப்பேன். உங்களுக்கு ஒரு ஒரு மாதத்தின் முதல் நாளும் தமிழ் மாதத்தின் முதல் நாள் இரண்டுமே நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வருடத்தோட முதல் நாள், அதே மாதிரி தமிழ் மாதம் மட்டும் இல்லை ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் நான் அதை செய்ய சொல்லியிருப்பேன். ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி ஆங்கில மாதத்தின் முதல் நாள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளில் வளர்ப்பிறை நாளும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால நமக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் இன்றைய தினம் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. ஸோ முதல் விஷயம் இதுதான். சின்னமன் அந்த பட்டை பொடி தேவைப்படுது. ரூபாய் நோட்டு ஏதாச்சும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய வலது உள்ளங்கையிலையும் இதை நீங்கள் செய்யலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய வாசலுக்கு, அதாவது வீட்டுக்குள்ளே வருவீங்க பார்த்தீங்களா, அந்த வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு வெளிப்பக்கம் போய் நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில் அந்த எந்த ரூபாய் நோட்டாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வந்து ஃபாரினில் இருக்கீங்கன்னா உங்களுடைய கரன்சி என்னவோ அந்த நோட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அந்த நோட்டை வலது கையில் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே சின்னமன் பொடி கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இருந்தாலும் ஓகே. ரொம்ப கொர கொரன்னு இல்லைனாலும் நைஸாக அரைக்கணும் இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு அதை ஒரு பொடியாக ஆக்கிக்கினா போதும் உங்களுக்கு. இந்த சின்னமன் வந்து நல்ல ஒரு பண வரவை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். மகாலட்சுமி தாயார் வீடு தேடி வர ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த சின்னமன் பொடிக்கு இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து சரியாக எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம இப்போ பதிவில் பார்க்கலாம். ஸோ அடுத்து இந்த ரூபாய் நோட்டுக்கு மேலே இந்த பொடியை வச்சுருப்பீங்க. வெளிப்பக்கமாக இருந்துட்டு நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயார் மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டிட்டு இந்த வருடம் முழுவதுமே எனக்கு நல்ல பணம் வந்து சேர ஆரம்பிக்கணும், அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர்க்கணும், வீட்டில் நல்ல நேர்மறை ஆற்றல் இருக்கணும்னு மனதில் நினச்சிட்டு இந்த சின்னமன் பொடியை அப்படியே நீங்கள் உங்களுடைய வாயிலேயே ஊதி விட்டுடுங்க. ஸோ நீங்கள் இப்படி ஊதும்போது அது காற்றுல பறந்து வாசல் வீட்டுக்குள்ளே எல்லாமே விழுந்திருக்கும். அப்படி விழுந்த பொடி அப்படியே இருக்கட்டும். ஒரு 5லேருந்து 10 நிமிடம் அந்த பொடி அப்படியே இருக்கட்டும். ஸோ அதற்கப்புறம் நீங்கள் எப்பொழுதும் போல பெருக்கி எடுத்துக்கலாம். இந்த பொடி அந்த இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் வீட்டில் ஏற்பட தொடங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பண வரவு அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பொடி இருக்கிற அந்த நறுமணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் மட்டும் இல்லை, வீட்லேயுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொடியை ஒவ்வொரு மாதமே நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கும் இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ அப்படி நீங்கள் வந்து செலவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய சுப செலவுகளுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். கோவிலுக்கு போகிறீங்க, இல்லை வீட்டில் பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்குறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை அப்படியே ஒவ்வொரு மாதமும் நீங்கள் சேர்த்து வச்சுட்டே வரலாம். இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆங்கில மாதத்தின் முதல் நாள், அதே மாதிரி அடுத்து தமிழ் மாதம் வரும். ஸோ மார்கழி முடிஞ்சு தை பிறக்கும். ஸோ அந்த தை மாதமும் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள். ஒவ்வொரு தமிழ் மாதமும் நமக்கு ரொம்ப முக்கியமான மாதம் தான். அதுலேயும் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவோம். அப்போ தை மாதத்தோட முதல் நாளும் இதை நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் செய்யும் பொழுது அந்த ஒரு ஒரு நோட் யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது 10 ரூபாய் இல்லை 20 ரூபாவாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல சேகரிச்சுட்டே வாங்க. உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து பணம் வந்து சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப எளிமையான விஷயம். அதே மாதிரி ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள் நீங்கள் எப்பொழுது வேணால் செய்யலாம். இதற்கு வந்து நேரம் காலம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக யார் வேணால் இதை செய்யலாம். அடுத்து இரண்டாவது விஷயம், நம்ம முதல்ல ஒரு விஷயம் நிலைவாசலில் இதை வந்து ஜஸ்ட் அப்படியே ஊதி விட்டுட்டு நம்மளுடைய வேலைகளை அடுத்து பார்க்கலாம். அடுத்து இரவு தூங்குறதுக்குள்ளே 12 மணிக்குள்ளே இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் செய்யுங்க. இதை வந்து உங்களுடைய கர்ம வினையை தீர்த்து உங்களுடைய கடனை படிப்படியாக குறைக்க ஆரம்பிக்கும். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரம் சொல்லலாம். உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும். அது வந்து எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி தீர ஆரம்பிக்கும். இதையும் நீங்கள் அனைத்து மாத்திரமே நீங்கள் செய்யலாம். இதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், அதுவும் இல்லைன்னா உங்களுக்கு ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. இதற்கு கூட ஆப்ஷனலாக உங்களால் முடியுன்ற பட்சத்தில் நீங்கள் அரிசி, பச்சரிசியை வந்து கொஞ்சம் கொர கொரன்னு வந்து எடுத்துக்கோங்க. அந்த எறும்புகள் சாப்பிட்ற மாதிரி கொர கொரன்னு மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனலாக பச்சரிசி முடிஞ்சால் எடுத்துக்கோங்க. முடியாத பட்சத்தில் இந்த இனிப்பு, இந்த நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம், நார்மல் ஒயிட் சுகர் எதுவாக இருந்தாலும் ஓகே, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. உங்களுடைய கர்ம வினை தீரணும், கடன் அடையணும்னு சொல்லி வேண்டிட்டு பகல் டைமில் செய்யும் பொழுது நீங்கள் நார்மலாக மரத்துக்கு அடியில், வீட்டுக்கு வெளியே செடிகள் கிட்ட அதை அப்படியே தூவிட்டு வந்துடுங்க. இந்த வருடத்தின் முதல் நாளே இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 15 நாட்கள் செய்யலாம். இல்லை உங்களால் முடியுன்ற பட்சத்தில் தினம்தோறும் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கர்ம வினை படிப்படியே தீர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து இந்த பிறவியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்படுறோம், அது எதுவாக வேணா இருக்கலாம். கடனாக இருக்கலாம், இல்லை மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனைகள், இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தீராத பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கர்ம வினையின் காரணமாக தான் இது நடக்கும். அப்போ அந்த கர்ம வினை குறைஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த இடத்துல தூவி விட்டு வந்துருங்க.
அங்கே வந்து அந்த எறும்புகள் சாப்பிட்டுடும். ஸோ இதே மாதிரி தான் பறவைகள், விலங்குகளுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்களை எப்பொழுதுமே நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்க்கிறதுக்கு ஒரு வழியை அது கண்டிப்பாக காமிக்கும். இது வந்து நம்ம தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவோம். இப்போ வந்து பல லட்சம் பேருக்கு நம்ம அன்னதானம் செய்த என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குமோ அதை இந்த எறும்புகள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இந்த பல லட்சம் அன்னதானம் செய்து உங்களுக்கு ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நம்மளால் இதற்கு எந்த வித பாதிப்பும் நமக்கு ஏற்பட போகிறதில்ல. ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை நம்ம தினம்தோறும் இந்த மாதிரி எறும்புகளுக்கு தானம் செய்யறதுனால நமக்கு எந்த வித பாதிப்பும் வரப்போகிறதில்ல. ஆனால் அதற்கு பதிலாக உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு எளிமையான விஷயம் நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு அது ஏதாச்சும் ஒரு வகையில் கண்டிப்பாக உதவி செய்யும். இதால் நமக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் வரப்போகிறது கிடையாது. நம்ம வந்து பணம் செலவு பண்ண போகிறது கிடையாது. இதை வந்து ஒரே ஒரு தடவை வாங்கி வச்சுட்டா போதும். அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்க போகிறோம். ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுத்து ஒரு மாதத்துக்கோ இல்லை 2 மாதத்துக்கோ தேவையான வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ தினமும் ஒரு ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து வேலைக்கு போகும்போது இருக்கலாம், இல்லை கடைக்கு போகும்போது, இல்லை வெளியே எப்போ போகிறீங்களோ அப்போ செய்யலாம். இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து செய்ய முடியல பகல் டைமில் நினைக்கிறவங்க இரவு 12 மணிக்குள்ளே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். நம்ம நைட் டைமில் செடிகளுக்கு புதர்கிட்ட போகிறதுலாம் கொஞ்சம் வந்து சேஃப் இல்லை, பூச்சிகள் வரும். அப்போது நீங்கள் வீட்டுக்கு வெளியே வாசலுக்கு வெளி பக்கமாகவே தூவி விட்டுட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி தினமும் ஏதாச்சும் ஒரு உயிர்களுக்கு நீங்கள் தானம் செஞ்சுருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. இப்படி தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு சில நாட்களே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். பறவைகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பச்சரிசி, கோதுமை, ஏதாச்சும் ஒரு தானியங்கள் நீங்கள் தினமும் இந்த மாதிரி தானம் செஞ்சுட்டே இருக்கலாம். இல்லை தினமும் ஒரு கைப்பிடியை வந்து ரைஸ் நீங்கள் சாதம் வடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை வந்து பறவைகளுக்கு வைக்கலாம். ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் தினமும் செய்யலாம். விலங்குகள் அப்படின்னு பார்க்கும் பட்சத்தில் பசுமாடிற்கு கொஞ்சமாக சிறுபருப்பும் வெல்லமும் கலந்து கொடுங்க. இதுவும் உங்களுடைய கடனை தீர்க்க ஆரம்பிக்கும். முடிஞ்ச வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி நாட்களை கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தானம் செய்யுங்க. தினமும் செய்ய முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி செய்யலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் உதவி செய்ய ஆரம்பிக்கும். உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கான வழிகளை உங்களுக்கு உருவாக்கி தரும். அதற்கான வருமானமும் உங்களுக்கு தேடி வர ஆரம்பிக்கும். அதற்கான வழிகள், வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாக்கி தரும். ஸோ இதை மட்டும் நம்ம செஞ்சுட்டு சும்மா இருக்கலாம், நம்மளுடைய அனைத்து விதமான கடனும் தீரும், பணம் வரணும் வெயிட் பண்ணக்கூடாது. நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய முயற்சியை கண்டிப்பாக நம்ம போடணும். அந்த உழைப்பில் இருக்கக்கூடிய தடைகள், அந்த பணம் வருவதற்கான தடைகள், இது எல்லாமே இந்த விஷயங்கள் நீங்கள் செய்கிறதுனால கண்டிப்பாக அது எல்லாமே நீங்கிடும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த 2025 ஆண்டு வருடம் உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனை, மற்ற பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு நிம்மதிகரமான வாழ்க்கையாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் செய்வார். இந்த ஆண்டு நல்ல ஒரு இனிமையான ஆண்டாக உங்களுக்கு அமையணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.